நேற்று பிரியாணி சாப்பிட்டேன், அதுவும் காடு கொடுத்த கிஃப்ட்டு தான். ஆனால் இன்றைக்கி காடு எனக்கு கஞ்சி சாப்பிட சொல்லி கொடுத்துருக்கு. இந்த பாசி பருப்பு இருக்குல்ல, அதான் சிறு பருப்புன்னு சொல்லுவாங்க சில பேர். அது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி ஒரு பருப்பு, அது துவரம்பருப்போட அந்த மாதிரி இல்லை, டேஸ்ட்டு தான் அது, ப்ரோட்டீன். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதையே நம்ம அதிகமாக யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி பருப்பு ரொம்ப நல்லது, குளிர்ச்சி உடம்புக்கு, கேஸ்ட்ரிக் இல்லை. கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கஞ்சி ரெடி பண்ணி, அதாவது சில பேருக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தால் வீட்டில் பார்க்குறதுக்கு ஆள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஓகே. என்ன மாதிரி வீட்டில் யாரும் இல்லை பார்க்குறதுக்கு, குழந்தைங்க தான் இருக்காங்க அப்படின்னா நம்ம தான் கான்ஃபிடெண்ட்டாக எழுந்து அதை இதை பண்ணி நம்ம சாப்பிடணும். அதுக்காக பட்னி இருக்கக்கூடாது. இந்த